பொதுக் காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு, தொடக்கமும் முடிவும். இன்று இறுதி ஞாயிறுக்கு முந்தைய ஞாயிறு, அதாவது கிறிஸ்து அரசர் பெருவிழாவுக்கு முந்தைய ஞாயிறு. வழக்கமாக இந்த ஞாயிறன்று முடிவை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நற்செய்தியில் பொதுவாக நாம் தியானித்து பார்ப்போம். அப்படித்தான் இன்று மார்க்கு நற்செய்தியிலிருந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முடிவு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்கின்றார். அதை தியானிப்பதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த முடிவை தியானிக்க வேண்டும் என்று கேட்டால் இயேசு கிறிஸ்து கூறிய இந்த முடிவு நமக்கு தெளிவாக புரிய வேண்டும் என்று கேட்டால் நாம் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தொடக்கத்தை தொடக்கத்தை புரிந்து கொண்டால்தான் முடிவை தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே முதலில் தொடக்கத்தை தெரிந்து கொண்டு பிறகு பிறகு முடிவை பற்றி தியானிப்போம். தொடக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடக்க நூல் புத்தகத்திற்கு செல்ல வேண்டும். ஒன்றாவது அதிகாரத்திற்கு சென்று பார்ப்போம். அங்கு பார்த்தோம் என்று கேட்டால் முன்னுரை என்ற ஒன்று இருக்கின்றது. அதற்கு பிற்பாடு ஏழு நிகழ்வுகள் இருக்கின்றன. அதற்கு பிற்பாடு முடிவு என்ற ஒன்று இருக்கின்றது. அது என்னவென்று பார்ப்போமா? முதலில் முன்னுரை. தொடக்கத்தில் இருந்த முன்னுரை எது என்று கேட்டால் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் தொடக்க நூல் புத்தகம் மிக அழகாக நமக்கு சொல்கின்றது. தொடக்கத்தில் மண்ணுலகு உருவமற்று வெறுமையாய் இருந்தது. கடவுளின் ஆவியானவர் மண்ணுலகின் மீதும் அதன் நீர்த்திரளின் மீதும் அசைவாடிக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் தொடக்கத்தில் என்ன இருந்தது? கடவுளின் ஆவியானவர் இருந்தார். அந்த ஆவியானவர் உருவமற்று இருந்த மண்ணுலகின் மீதும் அதன் மேலிருந்த நீர்த்திரளின் மீதும் அசைவாடிக் கொண்டிருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். தொடக்கத்தில் கடவுள் ஆவி, அதற்கு பிற்பாடு உருவமற்ற பூமி, இதுதான் முன்னுரை. அதற்கு பிற்பாடு கடவுள் ஏழு நிகழ்வுகளை உண்டாக்குகின்றார். முதலாவது ஒளி மற்றும் இருளை உண்டாக்குகின்றார். இரண்டாவதாக விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் உண்டாக்குகின்றார். மூன்றாவதாக கடலையும் நிலத்தையும் உண்டாக்கி நிலத்தில் புல் பூண்டு மற்றும் தாவரங்களை உண்டாக்குகின்றார். நான்காவதாக விண்ணில் பகலில் ஒளி தருவதற்கென்று சூரியனையும் இரவில் ஒளி தருவதற்கென்று நிலா மற்றும் விண்மீன்களையும் படைக்கின்றார். ஐந்தாவதாக பறவைகள், ஊர்வன மற்றும் விலங்குகள் எல்லாவற்றையும் படைக்கின்றார். ஆறாவது நாளாக மனிதனை படைக்கின்றார். ஏழாவதாக ஓய்வெடுக்கின்றார். இதுதான் ஏழு நிகழ்வுகள். இதற்கு பிற்பாடு தொடக்கத்தில் இருந்த முடிவுரை என்ன தெரியுமா? ஏழு நாட்கள் கடந்த பிற்பாடு மனிதன் இந்த பூமியை ஆட்சி செய்ய ஆரம்பிக்கின்றான். அப்பொழுது தொடக்கத்தில் அவன் நன்றாக இருந்து பாவத்தில் விழுகின்றான். பாவத்தில் விழுந்ததால் அவனுக்கு வேதனை தரப்படுகின்றது. அந்த வேதனையோடு அவன் வாழ ஆரம்பிக்கின்றான். ஆக தொடக்கத்தில் முன்னுரையாக இருந்தது கடவுளின் ஆவி, உருவமற்றிருந்த பூமி. அதற்கு பிற்பாடு ஏழு நிகழ்வுகள் நடந்தன. முடிவு என்று வரும்பொழுது மனிதனின் வேதனையும் சாவும் வந்து சேர்ந்தது என்பதை பார்க்கின்றோம். இது தொடக்கத்தில் இருந்தது. முடிவை பற்றி பேசும் பொழுது கடவுள் இயேசு கிறிஸ்து அழகாக இந்த முடிவு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பேசுகின்றார். அவர் முடிவு என்று சொல்வது இரண்டு வகையான முடிவுகளை சொல்கின்றார். ஒன்று இந்த அண்ட சராசரத்தின் உலகத்தின் முடிவு, மற்றொன்று நமது தனிப்பட்ட வாழ்க்கையின் முடிவு. இந்த இரண்டையும் சேர்த்துத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். முடிவு என்பது எப்படி இருக்கும் என்பதை தொடக்கத்தை அடிப்படையாக பார்த்தோம் அல்லவா? தொடக்கத்தை புரிந்து கொண்டால் இந்த முடிவு இயேசு கிறிஸ்து சொன்னது எப்படி என்பது நமக்கு தெளிவாக விளங்கிவிடும். வாருங்கள், நற்செய்திக்குள் சென்று உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும், நமது முடிவு எப்படி இருக்கும் என்பதை நாம் தியானித்து பார்ப்போம். இங்கும் பார்த்தோம் என்றால் முடிவுக்கென்று ஒரு முன்னுரை இருக்கின்றது, அடுத்ததாக நிகழ்வுகள் வருகின்றன, அடுத்ததாக முடிவுரை வருகின்றது. வாருங்கள், முதலில் உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும் என்று இயேசு சொன்னதை பற்றி தியானிப்போம். முன்னுரையாக என்ன நடக்கின்றது? இந்த உலகத்தில் வேதனையும் பாவமும் உண்டாகும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். இந்த உலகத்திற்கென்று வேதனை உண்டாகும். ஏனென்று கேட்டால் மனிதர்கள் இந்த இயற்கையை பொறுத்தவரை நிறைய அழித்து விட்டார்கள். ஆகவே இயற்கை தனது கோரமுகத்தை காட்டுகின்றது. அதனால் இந்த பூமிக்கென்றே, இந்த உலகத்திற்கென்றே வேதனை உண்டாகின்றது. வெப்பம் அதிகமாகிவிட்டது, பனி உருகுகின்றது, வெள்ளம் அடித்துச் செல்கின்றது. இதுதான் இந்த பூமிக்குரிய வேதனை, இதுதான் முன்னுரை. அதற்கு பிற்பாடு என்ன நடக்கும்? கடவுள் ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார் அல்லவா? இந்த பூமி முதல் நாளே ஓய்வெடுக்க ஆரம்பிக்கின்றது. அதாவது தனது சுழற்சியை அது நிறுத்த ஆரம்பிக்கின்றது. பூமி சுழல்வது நில நிறுத்தப்பட நிறு சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிக்கின்றது. அடுத்ததாக பூமி நிற்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த பூமியில் இருந்த ஆறாவதாக வந்த மனிதனும் ஐந்தாவதாக வந்த பறவை, ஊர்வன விலங்குகள் அனைத்தும் என்னவாக ஆரம்பிக்கும்? சிறிது சிறிதாக உயிரை விட ஆரம்பிக்கின்றது. அடுத்ததாக என்ன நடக்கின்றது? நான்காவதாக படைக்கப்பட்ட சூரியனும் நிலாவும் விண்மீனும் இயேசு இன்றைய நற்செய்தியில் சொல்வதைப் போல வானத்திலிருந்து விழுந்த வண்ணம் இருக்கும். அவைகள் ஒளி கொடுப்பது சிறிது சிறிதாக மங்க ஆரம்பிக்கும் என்று சொல்கின்றார்.
அடுத்ததாக என்ன நடக்கின்றது? வான்வெளி கோள்கள் அதிரும் என்று சொல்கின்றார். அப்படி அதிரும் போது என்ன நடக்கின்றது? விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் கடவுள் இரண்டாம் நாள் படைத்தார் அல்லவா? அதற்கு பிற்பாடு நிலத்தையும் கடலையும் பிரித்தார் அல்லவா? இவைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போக ஆரம்பிக்கும். இறுதியாக என்ன நடக்கும்? இருள் உண்டாகும். கடவுள் முதலில் ஒளியை படைத்தார். இங்கு கடைசியில் என்ன உண்டாகின்றது? இருள் உண்டாகின்றது. அதற்கு பிற்பாடு முடிவுரை வருகிறது. அந்த முடிவுரை தான் வானத்திலிருந்து மானிட மகன் தனது மாட்சியோடு இந்த உலகத்திற்கு இறங்கி வர இருக்கின்றார். தொடக்கத்தில் கடவுளின் ஆவி தொடக்கத்தில் இருந்தது. பூமியின் முடிவில் இறுதியில் கடவுளின் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து வரவிருக்கிறார் என்பதை பற்றி இயேசு சொல்கின்றாராக. தொடக்கத்தில் இருந்தது அப்படியே தலைகீழாக நடக்கிறது என்பதை உலகத்தின் முடிவில் இயேசு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அதே போன்றுதான் மனித வாழ்விற்கு வருவோமே, நமது வாழ்வின் முடிவிலும் என்ன நடக்கும்? இதே போன்று தொடக்கத்தில் நடந்த நிகழ்வுகள் அப்படியே தலைகீழாக நடக்கும் என்பதை இயேசு நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அதை நமது வாழ்க்கையிலும் கூட நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த நமது முடிவுக்கும் கூட முன்னுரையும் உண்டு, நிகழ்வுகளும் உண்டு, முடிவுரையும் உண்டு. அது என்னவென்று பார்த்தோம் என்று கேட்டால், முன்னுரையில் நாம் தொடங்கிய வாழ்வை எப்படித்தான் தொடங்கினோம்? ஜென்ம பாவத்தில் தான் தொடங்கினோம். அப்படி என்றால் பாவமும் வேதனையும் தான் நமக்கு முன்னுரையாக எழுதப்ப எழுதப்பட்டிருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தில் தான் நாம் உதயமானோம், பாவத்தில் தான் பிறந்தோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு இடத்தில் பைபிளில் வாசிக்கின்றோம் அல்லவா, என் அன்னை பாவ நிலையிலேயே கருத்தரித்தால் நான் நான் பாவ நிலையிலேயே பிறந்தேன், வேதனையோடு பிறந்தேன் என்று இறைவாக்கினர் சொல்கிறார் அல்லவா? அதே போன்றுதான் நமக்கு நமது முடிவின் தொடக்க உரை எப்படி இருக்கின்றது? பாவத்தோடும் வேதனையோடும் தான் நமது வாழ்க்கை தொடங்குகின்றது. அதற்கு பிற்பாடு நமக்கு வயதாகும் பொழுது என்னவாகின்றோம்? பெரும்பாலும் ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கின்றோம். நடை தள்ளாட ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. கடவுள் ஏழாம் நாள் தான் ஓய்வை த நமக்கு படைத்து காட்டினார். நாம் என்ன ஆரம்பிக்கின்றோம்? நமது முடிவில் முதலில் ஓய்வை எடுக்க ஆரம்பிக்கின்றோம். இறுதி நாட்களில் ஓய்வை எடுக்க ஆரம்பிக்கின்றோம். அடுத்தது என்ன நடக்கின்றது? மனிதரை பார்ப்பதே. ஆறாம் நாள் கடவுள் மனிதரை படைத்தார் அல்லவா? அதே போல மனிதர் நம்மை வந்து பார்த்தலையும் சரி, நாம் மற்ற மனிதர்களை போய் பார்த்தலையும் சரி, சிறிது சிறிதாக என்ன செய்ய ஆரம்பிக்கின்றோம்? குறைக்க ஆரம்பிக்கின்றோம். ஆகவே மனிதரை பார்ப்பது என்பது நமது வாழ்வின் இறுதியில் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிக்கின்றது. அடுத்ததாக ஐந்தாம் நாள் கடவுள் விலங்குகளையும் ஊர்வன பறவைகளையும் படைத்தார். அதே போன்று நாம் ஓரிடத்தில் முடங்கி போய் விடுவதால் இவைகளையெல்லாம் பார்ப்பதென்பது அரிதாகி விடுகிறது. அதே போல இவைகளையெல்லாம் உணவாகவும் கடவுள் கொடுத்திருந்தார். இப்படி இறைச்சியை நமது இறுதி நாட்களில் உண்பதும் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே போகின்றது. அடுத்ததாக நான்காவதாக கடவுள் என்ன செய்திருந்தார்? கதிரவனையும் நிலாவையும் படைத்திருந்தார். அதே போல ஒரே இடத்தில் நாம் படுத்தே கிடப்பதால், ஊரில் சொல்வார்கள் அல்லவா, கிடையில் கிடப்பதால் என்பது, அப்படி ஒரு நிலை வரும்பொழுது மனிதனுக்கு எது பகல் என்றும் எது இரவு என்றும் தெரியாது. ஆகவே அவர் வெளியில் சென்று சூரியனையும் பார்ப்பதில்லை, இரவில் வெளியே சென்று நிலாவையும் விண்மீன்களையும் ரசித்து பார்ப்பதில்லை. ஒரே இடத்தில் கிடப்பதால் அவருக்கு நிலவும் கதிரவனும் விண்மீன்களும் இல்லாமலே போகின்றது. மூன்றாவதாக நிலை, வானுலகையும் மண்ணுலகையும் கடவுள் நிலம் தாவரங்களையும் படைத்தார் அல்லவா? அந்த நிலை வரும் பொழுது எதையுமே நாம் பார்ப்பதில்லை. விட்டத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டு படுத்து மட்டுமே கிடப்போம். எது வானுலகம் எது மண்ணுலகம் என்ற நினைவு கூட சிறிது சிறிதாக தேய ஆரம்பிக்கும். நமது உணவு பழக்க வழக்கமும் தாவரம் என்ற அளவிற்கு சென்று விடக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக இரண்டாவது நாள் விண்ணையும் மண்ணையும் படைத்தார் அல்லவா, மண்ணுலகையும் மண்ணுலகையும், அவையெல்லாம் நமக்கு என்னவென்றே தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கிடையில் உயிர் போகக்கூடிய நிலையில் நமது உயிரானது விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் இடையே ஊசலாடி கொண்டிருக்கும். நமது உறவினர்களெல்லாம் நம்மை சூழ நின்று இந்த உயிர் எப்பொழுது போகும் என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் நமது உயிர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே ஊசலாடி கொண்டிருக்கின்றது. இறுதியாக கடவுள் முதலில் ஒளியை படைத்தார். நமது வாழ்க்கையில் இறுதியாக அந்த ஒளி நம்மை விட்டு மறையப் போகிறது. நம் கண்கள் பஞ்சடைத்து உயிர் போகும்போது கண்கள் மூடி இருளை காண்கின்றோம். அதுவரை ஒள் வெளிச்சமாக ஒளியாக இருந்த நமது வாழ்வு இருளாக போய்விடுகின்றது. இதுதான் ஏழு நிகழ்வுகள் நமது வாழ்வின் முடிவில். முடிவுரை என்ன? உயிர் போன பிற்பாடு முடிவில் யாரிடம் சென்று சேரப்போகிறது நமது உயிர்? கடவுளிடம் சென்று சேரப்போகிறது. எதற்காக? நாம் நல்லது செய்திருந்தால் கடவுள் நல்ல தீர்ப்பிட்டு நம்மை மோட்சத்தில் சேர்ப்பார். நல்லது செய்யாதிருந்திருந்தால் நமக்கு தீர்ப்பிட்டு எரிநரகத்தில் தள்ளப்போகின்றார். இதுதான் நமது வாழ்வின் முடிவுரை. இதில் ஒன்றை கவனித்தீர்கள் என்று கேட்டால், தொடக்கமானாலும் சரி முடிவானாலும் சரி இறைவன் தான் இருக்கின்றார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தொடக்கத்தில் கடவுளின் ஆவியில், தொடக்கத்தை பொறுத்தவரை கடவுளின் ஆவியில் இந்த உலகத்தின் தோற்றமானது தொடங்கியது. கடவுள் தனது ஆவியை வைத்துத்தான் தொடங்கினார். ஆனால் முடிவுரை என்று வரும்பொழுது, தொடக்கத்தின் முடிவுரை என்று வரும்பொழுது மனிதன் அதை எதில் முடித்தான்? பாவத்திலும் வேதனையிலும் முடித்தான் என்பதை தொடக்க கால நிகழ்வுகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது, தொடக்க புத்தகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவாக தெரிகிறது. தொடக்கம் கடவுள், ஆனால் மனிதன் முடித்தது வேதனையில் முடித்தான். அதுவே முடிவு என்று வரும்பொழுது, உலகத்தின் முடிவானாலும் சரி, நமது முடிவானாலும் சரி, முடிவு என்று வரும்பொழுது இந்த உலகத்தின் முடிவானாலும் சரி, உலகத்தின் முடிவு வேதனையில் தொடங்கி எங்கு முடிகின்றது? கடவுளின், அதாவது மானிட மகனின் மாட்சியில் சென்று முடிவடைகிறது என்பதை இயேசு இன்று சொல்கின்றார். அதே போன்று நமது தனிப்பட்ட வாழ்வுக்கு வருவோமே. நமது வாழ்வின் தொடக்கம் எப்படி இருந்தது? பாவத்திலும் வேதனையிலும் இருந்தது. ஆனால் நமது வாழ்வு முடியும் பொழுது எங்கு சென்று முடிகின்றது? நமது உயிர் கடவுளின் கையில் சென்று முடிவடைகிறது. ஆக நாம் கற்க வேண்டிய பாடம் என்ன? இந்த நற்செய்தியை பொறுத்தவரை நாம் கற்க வேண்டிய பாடம் என்னவென்று கேட்டால், கடவுள் தொடங்கியது அனைத்தும் நல்லதில் தான் தொடங்கினார். ஆனால் மனிதன் முடித்தது வேதனையிலும் பாவத்திலும் முடித்தான். அதே சமயம் மனிதன் தொடங்கியது பாவத்திலும் வேதனையிலும் தான், ஆனால் முடித்தது கடவுளிடம் நல்லதில் முடித்தான். அந்த உலகமும் தொடங்கியது பாவத்திலும் வேதனையிலும் தான், ஆனால் முடிந்தது நன்மையில் முடிந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் நல்லதில் தொடங்கினார், நாமும் நல்லதில் முடித்தோம் என்று கேட்டால் தொடக்கமும் முடிவும் நன்மையானதாகவே இருக்கும். அப்படி என்றால் நன்மையானதாக முடிக்க வேண்டும் என்று கேட்டால் இடையில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையும் எப்படிப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும்? நன்மையானதாகத்தான் இருக்க வேண்டும். எனவே கடவுளில் நல்லதில் தொடங்கி நல்லதில் வாழ்ந்து நம் வாழ்க்கையை நல்லதில் முடித்தோம் என்று கேட்டால் நிச்சயமாக தொடக்கமும் இடைப்பட்ட வாழ்க்கையும் நிகழ்வுகளும் முடிவும் நல்லதாகவே இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதை உணர்ந்து கொண்டவர்களாய் நல்லதையே இந்த உலகத்தில் செய்வோம். நம் வாழ்வானாலும் சரி, இந்த உலக முடிவானாலும் சரி, நல்லதாகவே முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.